மக்கள் கூட்டணி தான் பெரிய கூட்டணி.
கூட்டணியை பற்றி அதிமுக இருக்கிற எங்களை யாருக்குமே கவலையே கிடையாது.
எங்கே பார்த்தாலும் கொலை, போதைப்பொருள், கஞ்சா, இந்த மாதிரி இல்லாத ஒரு பழக்கம்லாம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் அதிகமாகிடுச்சு.
அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் துயரம் இருக்காது, திமுக ஓட்டு போட்டால் நிம்மதி இருக்காது.
மாணவர்களுக்கோ பெண்களுக்கோ பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழகம் இன்றைக்கு இருக்குது.
நீங்கள் கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் பாருங்கள், எவ்வளோ கொலைகள் நடக்குது, எவ்வளோ கற்பழிப்பு நடக்குது, எவ்வளோ வழிப்பறிகள் நடக்குது.
கோயம்புத்தூரில் நேற்றுக்கு 3 பேர் சேர்ந்து கற்பழிச்சிருக்கிறாங்க அவர் பொண்ணை. இப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருந்திருக்கு. 4 வயசு குழந்தைய கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க.
நீ எதுக்கு எங்களை பற்றி நோண்டி நிற்கிற? அவன் பிரிஞ்சுட்டா இவன் பிரிஞ்சா எதுக்கியா நீ பயப்படுற? நாங்கள் பிஜேபி அலைன்ஸ் வச்சாச்சு.
அவரு தான் பலவீனமாக இருக்கிறாரு, நாங்கள் பலமாக இருக்கிறோம்.
எங்கள் ஐயா என்ன பண்ணாரு? கையை தூக்கி.
அதிமுக யாரை நம்பியும் கிடையாது சார்.
அவர் கட்சிக்குள்ளேயே இப்போ வந்து தொடர்ந்து வந்து 3-4 அமைச்சருக்கு மேலே வந்து தொடர்ந்து வந்து ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது.
பியூஸ் போன பல்பை பீரோ எடுத்து வைக்க மாட்டோம், அறுந்து போன செருப்பு அலமாரியில் வைக்க மாட்டோம்.
ஊழல் ஆட்சி தானே சார். சார்
திருட்டு முன்னேற்ற கழகம் தான் திமுகவுடைய அப்ரிவேஷன். திருவண்ணாமலையில ஒரு பிரிட்ஜே காணுமே சார்.
ஊழலை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து யாருங்க? கருணாநிதி தான், ஸ்டாலினுடைய அப்பந்தான்.
எடப்பாடி அவரோட தலைமையில் கூட்டணி பலம் எப்படி இருக்கு? அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு 2026 எப்படி இருக்கு?
அண்ணனுடைய எழுச்சி பயணத்தால் இன்று வந்து 160 தொகுதி போயிருக்காரு. அண்ணன் எழுச்சி பயணத்தில் மக்களுடைய செல்வாக்கு பிரகாசமாக இருக்குது.
2026 பொறுத்தவரையிலும் கூட்டணி நீங்கள் சொல்ல எல்லாம் சொல்கிறோம், கூட்டணி இல்லைன்னா நான் ஜெயிச்சிருவோம். கூட்டணியே தேவையில்லை, அவ்வளோ பவராக இருக்கிறோம்.
சார் கூட்டணி நல்லா பலமாக தான் சார் இருக்குது, வீக்காலாம் கிடையாது. ஐயா எடப்பாடியார் தலைமையில் நாங்கள் தனிச்சு நின்னாலும் ஜெயிச்சிருவோம். கூட்டணி வரும்போது நாங்கள் எல்லாமே கூட்டணி அக்செப்ட் பண்ணி சேர்த்து நாங்கள் வின் பண்ணுறதா எங்களுக்கு வருது சார்.
கூட்டணியுடைய பலம் வந்து மக்கள் தான் கூட்டணி பலமாக இருக்காங்க. மக்கள் கூட்டணி தான் பெரிய கூட்டணி. அந்த கூட்டணியில் அதிகமான முறையில் அதிகமான வெற்றியில் அதிகமான நம்ம தலைவர் தான் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. யாராலையும் இந்த தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது, வரப்போகிறதும் கிடையாது. நம்ம தலைவர் தான்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் 2026 நிச்சயமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஐயா எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக அவர் பொறுப்பேற்பார். கழகத்தையும் வீரியம் மிக்க கழகத்தை சீரும் சிறப்புமாக நிறைவேற்றுவார்.
கூட்டணியை பற்றி அதிமுக இருக்கிற எங்களை யாருக்குமே கவலையே கிடையாது. அது எங்கள் பொதுச் செயலாளர் எந்த டைமில் யார் கூட கூட்டணி வச்சா ஆட்சி அமைக்க முடியும், கொள்கை கூட்டணியா, அரசியல் கூட்டணியா, எலெக்ஷன் கூட்டணியா, எந்த கூட்டணியோட நம்ம சேர்ந்தோம்னா நம்ம ஆட்சி அமைக்கணுன்றது எடப்பாடியாருக்கும் எங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் தெளிவாக தெரியும். அதன்படி கூட்டணியை வந்து பொதுச் செயலாளர் பார்த்துப்பார். எங்களுடைய வேலை, எங்களை மாதிரி எளிய தொண்டனுக்கு, எங்களை மாதிரி நிர்வாகிகளுடைய வேலை எடப்பாடியார் கையில் வெற்றி கனியை பறித்து எத்தனை போய் கொடுக்கறது மட்டும்தான் எங்களுடைய வேலை.
தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து தொடர்ந்து வந்து பாலியல் வன்முறைகளும் கொலை கொள்ளை இதை மாதிரி தொடர்ந்து வந்து இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்குன்னு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு. இப்போ இந்த கோயம்புத்தூர் நிகழ்ச்சி ஒன்று போதும் உங்களுக்கு. அது ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை வந்து பாலியல், 3 பேர் சேர்ந்து பாலியல் வன்முறை பண்ணியிருக்காங்க. அது இந்த லட்சணத்துலேயே தெரியுது திமுகவுடைய ஆட்சி வந்து எந்த லட்சணத்தில் இருக்குது, மக்கள் எப்படி இருக்காங்க சார். திரும்ப திரும்ப வந்து இப்போ திமுக கிட்ட ஆட்சியை கொடுத்தாங்கன்னா சுடுகாட்டில் வந்து திருப்பியும் வந்து ஒரு பணத்தை வந்து திருப்பியும் கொடுத்துக்கிறதுக்கான ஒரு இதுவாக சம்மந்தமாக தான் போவோம். இது
கடந்த ஆட்சியை கம்பேர் பண்ண சொல்ல இந்த ஆட்சி நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. நாட்டில் வந்து எவ்வளோ ஒரு போதை கலாச்சாரம் உருவாகிருக்கு, எவ்வளோ ஒரு சீரழிவு ஏற்பட்டிருக்கு. முந்தின தடவை கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணு வந்து இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து நாட்டில் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. கடந்த 4-2 வருஷம் மக்கள் வந்து நிம்மதியாக வாழ முடியல. எங்கே பார்த்தாலும் கொலை, போதைப்பொருள், கஞ்சா, இந்த மாதிரி இல்லாத ஒரு பழக்கம்லாம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் அதிகமாகிடுச்சு. பொதுமக்கள் வெளியே போக பயப்படுறாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த ஆட்சி திரும்பி எப்படி மலரும்னு நீங்கள் சொல்ல முடியும்?
அதாவது அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் துயரம் இருக்காது, திமுக ஓட்டு போட்டால் நிம்மதி இருக்காது. இதுதான் தத்துவம். இன்றைக்கி மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எந்த பிரச்சனையும் எடுத்துக்கொண்டாலும், அது விலைவாசி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, போதை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு பாதுகாப்பு மேட்டராக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் மக்கள் வெறுப்படைஞ்சு போயிருக்காங்க. அதாவது நிழல் அருமை வெயிலில் போனால் தான் தெரியுங்கிற மாதிரி 2011 21 வரைக்கும் 10 ஆண்டு காலம் சுகமாக இருந்துட்டாங்க. இப்போ இந்த 2021 மே 7லேருந்து 26 வரைக்கும், இந்த 25 வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. அதனால் மக்கள் பூரா உணர்ந்து மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி தான் வரணுங்கிற தெளிவான சிந்தனை இருக்காங்க. தினசரி ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பிரச்சனை, எங்கேயுமே பெண்களுக்கு சின்ன 5 வயசு 6 வயசு பொம்பளை குழந்தையிலிருந்து 80 வயசு மூதாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை.
2026 புரட்சி தலைவர், புரட்சி தமிழர், புரட்சி முதல்வராக பதவியேற்க இருக்கிறார் 2026. அவருக்கு நேற்றைக்கு கூட ஒரு கருத்து கணிப்பில் ஒரு டிவியில் போட்டாங்க, 39%க்கு மேலே கருத்து கணிப்பில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு முன்னணியில் இருக்கிறாருன்னு ஒரு கருத்து கணிப்பு கூட வந்திருக்குது.
தமிழகத்துக்கு திமுக தான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு. உண்மையிலேயே திமுக பாதுகாப்பா இருக்கா தமிழகத்துக்கு?
தினந்தோறும் நியூஸில் அவரே பார்க்குறாரா தெரியல, சும்மா இந்த வார்த்தை எதுக்கு சொல்கிறாரு தெரியல. தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் நடந்துருக்குது. மக்களோட ஒரு சிந்தனை அவங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. மக்களை பற்றி யோசிக்கிற தன்மையும் கிடையாது. அவன் அவன் வந்து இப்போ சிம்பிளாக ஒன்று சொல்ல போனால் ரேபிட்டோன்னு ஒரு பைக் இருக்குது. ரேபிட்டோன்னு பைக் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு சேவை பண்ணுது. ரேபிட்டோக்காரன் திருடின்னு போகிறான், கோடி கோடி அடிச்சுன்னு போகிறான்.
திமுக தமிழகத்துக்கு பாதுகாப்புனா நேற்று நடந்த கோவையில் நடந்த இந்த ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு லேடிஸை வந்து கற்பனை பண்ணி அதை ஓம் டைம்ல திசை திருப்பி ஆல்ரெடி இவங்க காலில் சுட்டு 3 பேர் காலில் சுட்டுது மக்களை வந்து திசை திருப்புறது. நாங்கள் பாருங்கள் பண்ணிட்டோம் பாருங்கள், இந்த கற்பழிச்சு பாருங்க, நம்ம உடனே நாங்கள் ஆக்ஷன் எடுத்தோம்னு சொல்லி மக்களை வந்து திசை திருப்பத்துக்கு பார்க்குறாங்க. தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் கூட்டு கனவாளியாக தான் இருக்காங்க.
மீடியாவிலே நிறையா பார்க்கலாம் சார். நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை. மக்கள் நிறைய மீடியாவில் பார்த்துட்டாங்க, டிவிலையும் ஊடகத்தில் போட்டு தான் இருக்காங்க.
நேற்று முந்தா நேற்று நடந்தது ஒரு பாலியல் வன்கொடுமை கூட இப்போ இந்தியா ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இப்போ அதை பார்த்தாலே மக்கள் தெரிஞ்சுப்பாங்க பாதுகாப்பு எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு.
திமுக எப்போ வேணாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் செயல்பாடுக்கு இது வரைக்கும் வந்தது கிடையாது. அவங்க அப்பா தலைமையிலேருந்து, அவருடைய பிள்ளைங்க தலைமையிலேருந்து, அவங்க பேர தலைமையிலேருந்து அதை எதிர்த்து செய்யறதுக்கு ஆள் கிடையாது. நல்ல திறமையான ஆளே கிடையாது. ஒரு பொம்மை முதலமைச்சராக இருக்கிறத தவிர, அவங்கவுங்க சொல்கிறத கேட்டுன்னு தான் இருக்கிறத தவிர திறமையான முறையில் பேசுறதுக்கு ஆள் கிடையாது.
அங்கங்கே வந்து பாலியல் வன்கொடுமை, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, அங்கங்கே கொலை கொள்ளை மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. மாணவர்கள் எல்லாருக்கும் கஞ்சா போன்ற பல போதைப் பொருட்களால் அடிமையாகி ஆகி கொண்டிருக்கிற இந்த ஆட்சி உருவாக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தை போதை மாநிலமாக தான் உருவாக்குறாங்களே தவிர மாணவர்களுக்கோ பெண்களுக்கோ பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழகம் இன்றைக்கி இருக்குது.
நீங்கள் கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் பாருங்கள், எவ்வளோ கொலைகள் நடக்குது, எவ்வளோ கற்பழிப்பு நடக்குது, எவ்வளோ வழிப்பறிகள் நடக்குது. போலீஸ் எங்கே போனாங்க, உளவுத்துறை எங்கே போனாங்க? இந்த பாதுகாப்பு ஏன் அவங்க கொடுக்க மாட்டுறாங்க? போலீஸ் மேலே ஏன் பயம் வர மாட்டேங்குது? இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கைகள், கடுமையான சட்டங்களை ஏன் போட மாட்டேங்கிறீங்க? ஒரு சார்ஜ் ஷீட்டை விரைந்து போடுங்க. ஒரு வழக்கில் எஃப்ஐஆர் போடுறீங்கன்னா விரைந்து 1.5 மாதம் 2 மாதத்தில் ஒரு சார்ஜ் ஷீட் போட்டு உடனடியாக அந்த கேஸை ட்ரையல் நடத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தோம்னா அப்புறம் ஏன் அவன் வந்து இந்த மாதிரி குற்ற செயல்களை செய்ய போகிறான்? அதில் கொஞ்சம் பாலியல் வழக்கில் பாருங்கள், 2 பேரும் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டு அவங்க பெயில் ஆகி வந்து 30 நாள் ஆகுதான். ஏன் பெயில் ஆகுறான்? அவன் 3 நாள் 90 டேஸ் அவன் டிஃபால்ட்டாகவே மேனிட்ரி பெயிலு 90 டேஸ் அவன் உள்ள இருக்க போகிறான். நீ 60 டேஸில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி ஃப்ரேம் பண்ணி அவனுக்கு நீ கேஸ் நடத்தி கன்வென்ஷன் வாங்கி கொடுங்க. நீங்கள் ஏன் கேஸ் நடத்த மாட்டீங்க? எஃப்ஐஆர் மட்டும் போடுறீங்களே தவிர அதுக்கப்புறம் நடவடிக்கை எங்கே? ஏன் நடவடிக்கை? போலீஸ் என்ன செய்யுது, ஐஓ என்ன செய்கிறாங்க? போலீஸ் வந்து இந்த ஆட்சியில் என்றைக்குமே வந்து கட்டுக்கோப்பாக இருக்க மாட்டாங்க சார். இவங்க என்ன பண்ணுறாங்களா, எது சென்னையில் நடக்காத விஷயங்களா, தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்காத விஷயங்களா? திமுக ஆட்சியில் யார் சார் பாதுகாப்புறா? என்ன விட்டுருங்க சார், நான் கட்சிக்காரன் சார், நான் வெள்ளை சட்டை போட்டுங்கிறேன், நான் இந்த கட்சிக்கு ஃபேவராக தான் பேசுவேன். நீங்கள் சாமானிய மக்களை போய் கேட்டு பாருங்க சார். நைட்டில் பெண்களால் நிம்மதியாக இருக்க முடியுமா? ரோட்டில் நடக்க முடியுதா? என்னைக்கு ஒரு பெண் நைட்டு 12 மணிக்கு சுதந்திரமாக தமிழ்நாட்டில் நடக்கிறாளோ அன்றைக்கி தான் உண்மையான சுதந்திரம் நம்மளுக்கு கிடைச்சதா அர்த்தம் சார். 1947 கிடைச்சதெல்லாம் சுதந்திரம் கிடையாது, அதுதான் உண்மையான சுதந்திரம். எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்ததுன்னா நைட்டு கண்டிப்பாக அது நடக்கும். அம்மா ஆட்சியில் அது மாதிரி நடந்திருக்கு. பிங்க் பெட்ரோல்னு ஒன்று போட்டாங்க. இப்போ அந்த பிங்க் பெட்ரோல்லாம் எங்கே இருக்குதுன்னே தெரியல. பஸ்ஸுக்கு பிங்க் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்களே தவிர பிங்க் பெட்ரோல்ன்ற ஒரு வண்டியே எங்கே இருக்குன்னு தெரியல.
தமிழ்நாடு வந்து வளர்ந்த மாநிலம் வந்து ஒரு காலகட்டத்தை தாண்டி இப்போ ஒரு போதை கலாச்சாரம் உள்ள ஒரு மாநிலமாக வந்து இந்தியாவிலேயே அடையாளப்பட்டுருக்கு. 4.5 வருஷத்துல சட்ட ஒழுங்கு சீர்கேடு ரொம்ப மோசமாக இருக்குது.
அவங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு. ஏன்னா அவரே 2024 பொதுக்குழுவில் பேசும்போது என்ன சொன்னார்? 2021 மே 7லேருந்து என் தூக்கமே போயிடுச்சு. அப்போ என்ன அர்த்தம்? நான் பதவிக்கு வந்திருந்து தூக்கம் போச்சு, காலையில் விடிஞ்சா எந்த மந்திரி என்ன பண்ணுவான்னு தெரியல. அப்போ அவருக்கே அச்சமாக இருக்குது. அப்போ நான் என்ன கேட்குறேன், 2021 மே 7லேருந்து நீ தூங்கலைன்னா அப்போ 2011 21 10 நிம்மதியாக தூங்கியிருக்கேன். அப்போ நீ நிம்மதியாக தூங்கணும், சுகமாக இருக்கணும்னா எடப்பாடி ஆட்சி வரணும்.
எங்கள்கிட்ட போன இந்த புறம்போக்குகள் சொல்லுவானுங்க திமுக தான் பாதுகாப்புன்னு. எங்களுக்கு பாதுகாப்பு, தமிழகத்துக்கு பாதுகாப்பு, எல்லாருக்குமே பாதுகாப்பு அண்ணன் எடப்பாடியார் தான். எடப்பாடியார் ஆட்சி வந்தால் தான் தமிழகத்தில். இன்னைக்கு பாருங்க, கோயம்புத்தூரில் நேற்றைக்கு 3 பேர் சேர்ந்து கற்பழிச்சிருக்கிறாங்க அவர் பொண்ணை. இப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருந்திருக்கு. 4 வயசு குழந்தைய கூட விட்டு பார்க்க வைக்க மாட்டேங்கிறாங்க.
அதிமுக ரொம்ப பலவீனமா இருக்குன்னு ஸ்டாலின் சொல்றாரு.
அதிமுக பலமாக இருந்தால் உங்களுக்கே பயம். நாங்கள் எங்கே போனோம் எப்படி போனோம் உங்களுக்கு பயம். நாங்கள் எவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம். நீ எதுக்கு எங்களை பற்றி நோண்டி நிற்கிற? அவன் பிரிஞ்சுட்டா இவன் பிரிஞ்சா எதுக்கியா நீ பயப்படுற? நாங்கள் பிஜேபியோட அலைன்ஸ் வச்சாச்சு, நீ கம்முன்னு இருக்க வேண்டியதான். என் சட்டசபையில் வந்து கேட்குற, நீ ஏன் பிஜேபியோட நீ ஏன் கூட்டணிக்க? உனக்கு அறுவை வெக்கம் இல்லை, மான சூடு இல்லையா உனக்கு? நீ வந்து எங்களை கேள்வி கேட்குறது, நீ யார்?
அவரு தான் பலவீனமாக இருக்கிறாரு, நாங்கள் பலமாக இருக்கிறோம். எடப்பாடியை பார்த்தீங்களா? இப்போது அவரோட எங்கள் புரட்சி தமிழோட பார்த்தீங்களா? அவர் போனது அந்த மாதிரி. எங்கள் எடப்பாடி அவரும் நடந்தால் அவர் கூட கூட நடக்க முடியாது. அப்போ யார் பலம் யார் பலவீனம்னு அவருக்கே தெரியணும். அது
எங்கள் ஐயா என்ன பண்ணார்? கையை தூக்கி உழைக்கும் கை விவசாய கைனாரு. அவர் கை நேராக நீட்ட சொல்லுங்கள், நிற்காதுன்னாரு. அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அவர் எவ்வளோ பலவீனமாக இருக்கிறாரோ மக்களை பலவீனப்படுத்துகிறார்.
அதிமுக யாரை நம்பியும் கிடையாது சார். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களை நம்பியான இயக்கம். இந்த இயக்கத்தை வந்து நீங்கள் திமுகவில் பார்த்துக்கிடுங்க, 30 வருஷமாக ஒரே மாவட்ட செயலாளர் தான் இருப்பார், 30 வருஷமாக ஒரே மண்டல செயலாளர் தான் இருப்பார். ஒரு ஒரு தொகுதியிலும் அவங்க தான் எம்எல்ஏ. அதிமுகவில் அப்படி கிடையாது. கள்ளக்குறிச்சியில் எடப்பாடியார் குறிப்பிட்டு பேசியிருப்பார், சாதாரண ஒரு பெயிண்டரு, அவருடைய லாயல்ட்டி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் லாயல்ட்டியும் ட்ரஸ்ட்டும் இருந்ததுன்னா இங்கே யார் வேணாலும் எந்த உயர் பதவி கூட வரலாம். இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நான் ஒரு எளிய தொண்டன், நாளைக்கு நான் எம்எல்ஏவும் ஆகலாம், நாளைக்கு நான் அமைச்சரும் ஆகலாம். அது நான் கட்சிக்கு வச்சிருக்கிற விசுவாசத்தை பொறுத்து. ஒரு தலைமை ஒரு வீட்டில் இருக்கிறோன்னா தகப்பன் சொல்லை ஒருத்தன் தட்டாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை நல்ல குழந்தையா இருக்கும். ஒரு கட்சி, ஒரு தலைமை, பொதுச் செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு நம்ம இருந்து டிராவல் பண்ணி அவங்க சொல்லக்கூடிய சில அறிவுரைகளை கேட்டு நம்ம அரசியல் பணியும் தேர்தல் பணியும் ஆற்றினா மட்டும்தான் நம்முடைய இங்கே பலவீனம்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க இதை பாருங்க, நேற்று மனோஜ் பாண்டியன் போயிருக்காரு. அம்மா ஒரே நேரத்தில் 3 விதமான பதவிகளை மனோஜ் பாண்டியனுக்கும் அவங்க அப்பா பிஹெச் பாண்டியனுக்கும் கொடுத்துருக்குறாங்க. இந்த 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 அரசியல் வந்து எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு அவங்க அதெல்லாம் விட்டுட்டு உண்மையான அதிமுக ஒரே எதிரி யாருன்னு கேட்டால் திமுக மட்டும்தான். மற்றவர்கள்லாம் வருவார்கள், போவார்கள், செல்வார்கள், ஒரே எதிரி. அப்படிப்பட்ட திமுகவில் போய் தஞ்சம் அடைகிறாருன்னா இவங்க எப்படி கட்சிக்கு லாயலா இருப்பாங்க? இவங்களை கூட வச்சிருந்தா தான் கட்சி பலவீனமாகும்.
அவர் கட்சிக்குள்ளேயே இப்போ வந்து தொடர்ந்து வந்து 3-4 அமைச்சருக்கு மேலே வந்து தொடர்ந்து வந்து ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து எப்படி இப்போ 1.5 கோடி தொண்டனை வந்து அம்மாவாலையும் இது புரட்சி தலைவர் அவர்களாலையும் உருவாக்கப்பட்ட இயக்கம் இது. காலங்காலமாக ஒரு 30 வருஷமாக நாங்கள் வந்து ஆட்சியில் இருக்கோம் நாங்கள். அப்போ அப்படி இருக்கும்போது எங்களை பார்த்து எங்கள் கழக பொதுச் செயலாளரை பார்த்து அவர் பயப்படுறதால தான் வந்து அதிமுக பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து வந்து ஒரு தவறான கருத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து பதிவு வச்சுட்டு இருக்காரு.
அவங்க எதிர்கட்சி சொல்ல தான் செய்வாங்க, வேறு ஆப்ஷன் இல்லைல்ல.
அதெல்லாம் பலவீனமான ஒன்றுமே இல்லைங்க. போகிற பாதையில் முள்ளுகள் கிடையாது, தூக்கி போட்டு ரோட்டில் போயிட்டே இருப்போம். இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, பியூஸ் போன பல்பை பீரோ எடுத்து வைக்க மாட்டோம், அருந்து போன செருப்பு அலமாரியில் வைக்க மாட்டோம். போச்சுன்னா போயிட்டே இருக்க வேண்டியது. நீ 10 வருஷம் உழைச்சோம், செருப்பு உழைச்சிச்சு, டியூப்லைட் உழைச்சிது, போச்சு, என்ன பண்ண முடியும்? பீஸ் போச்சுன்னா தகுதி இழந்துருது, அவ்வளோதான். யாராக இருந்தாலும் எம்ஜிஆர் இயக்கம் துவக்கப்பட்ட இந்த இயக்கத்துக்கு துரோகம் நினைச்சாலும் யாரும் வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை. எவ்வளோ பெரிய ஜாம்பவான்லாம் ஆரம்பி ஆட்கள்லாம் இருந்து அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாங்க. யாரும் வெளியே போனாலும் குறை சொல்லிட்டு போனாலும் தேர முடியாது.
ஏதாவது 1000 காரணம் சொல்லலாம். அம்மா இருக்கும்போது கூட தான் பிஜேபி கூட்டணி வச்சிருந்தாங்க, அப்போ போக வேண்டியதானே, ஏன் போகல? நான் என்ன கேட்குறேன், மனோஜ் பாண்டி நேற்று போயிட்டார், என்ன சொல்றாரு? பிஜேபி கூட்டணிங்கிறார், ராஜினாமா போயிட்டார். இன்னும் 4 மாதம் இருக்கு, நீ ராஜினாமா போயிட்ட, நான் ஒத்துக்கிறேன், உன் தார்மீக நெறியை பாராட்டுறேன். நீ என்ன பண்ணணும்? அதிமுக அம்மா கொடுத்த பதவி, எடப்பாடியார் கொடுத்த பதவி, அதிமுக தொண்டர் உழைப்பு ஆளம் கொடுத்து ஜெயிச்சிருக்க. நீ நாளையிலேருந்து எனக்கு பென்ஷன் வேண்டாம் எழுதி கொடு. தார்மீக ரீதியாக அதிமுக உழைப்பு எனக்கு வேண்டாம், நான் ராஜினாமா பண்ணிட்டேன், எனக்கு பென்ஷன் வேண்டாம், அரசாங்கம் பென்ஷன் உனக்கு 50,000 கொடுக்கும்ல, வேண்டாம் எழுதி கொடு. தமிழ்நாடு முழுவதும் பஸ்ஸில் ஃப்ரீயாக போக மாட்டேன் எழுதி கொடு. நீ
அவர்கிட்ட தான் பலவீனம். நான் ஆட்சியில் இருக்கிறேன், என்னால் தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நேற்றைக்கு பார்த்தீங்களா, இவர் மதுரையில் அவர், ஆமாம், அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு?
பிடிஆர்
நான் எதிர்கட்சியாட்டு இருக்கும்போது நிம்மதியாக வந்துட்டு போனேன், இப்போ நான் அமைச்சராக வர முடியல, கேள்வி மேலே கேள்வி கேட்குறீங்க, இந்த ஆட்சியில் இப்படி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாரு.
அதிமுக முன்ன விட துரோகிகள் இல்லாத இந்த கழகம் இன்றைக்கு வீறு கொண்டு எழுந்திருக்கே தவிர நிச்சயமாக திமுக விட இரட்டிப்பு பலமாக அதிமுக இன்றைக்கி இருக்கிறது தான் உண்மை.
ஏற்கனவே KN Nehru, அப்புறம் சிவசங்கர், இவர் சேகர் பாபு தொடர்ந்து ஊழல் புகார்கள் வந்துகிட்டே இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து உண்மையான ஒரு நல்ல ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் இருந்தார்னால் இவங்கெல்லாம் முதல்ல அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடணும்.
இவங்க கண்டிப்பாங்க. இப்போ 2538 பேர் அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு ஒரு ஆளுக்கு 25 லட்சம் போட்டு நான் 2500 பேர் கொள்ளை அடிச்சது தான் நேரு என்ன சொல்கிறாரு, முத முதல்ல என்ன டார்கெட்டு வந்து என்ன தான் பண்ணுறாங்க மக்கள் பார்த்து அந்த மக்களுடைய வீழ்ச்சியை பயணத்தில் பார்த்து அவங்கள வெறுப்பாகி போய் இன்னைக்கு என்ன தான் முதல்ல டார்கெட் பண்ணுறான்னு சொல்லிட்டு தான் கட்சியில் இருக்க மீட்டிங்லேயே சொல்கிறாரு.
சேகர் பாபு எல்லாருமே ஊழல் பண்ணி
ஊழல் ஆட்சி தானே சார். சார் ஊழல் ஆட்சி தான் சார். அவங்களுக்கு தெரியுமா சார்? ஊழல் ஆட்சி தான் நடக்குது.
2026 அவங்களுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நம்ம எடப்பாடியார் வந்தாருன்னா எல்லாம் சரிசமமாக பண்ணுவார், சரியான முறையில் பண்ணுவார்.
அவர்கள் தான் ஊழல் பெருச்சாளிகள். KN நேருவாக இருக்கட்டும், PK சேகர்பாபுவாக இருக்கட்டும், மற்றும் நீங்கள் சொன்ன அந்த சிவசங்கர் அமைச்சர் எல்லாருமே இன்றைக்கி வந்து ஊழல் பேருவழி அவங்க தான். ஊழலை பற்றி செய்கிறவங்களுக்கு தான் ஊழலை மற்றவர்கள் மேலே பழி போடுற அந்த வாய்ப்பு உருவாகுது.
சார், திமுகவுடைய அப்ரிவேஷன் என்ன நினைக்கிறீங்க? திராவிட முன்னேற்ற கழகம்லாம் கிடையாது, திருட்டு முன்னேற்ற கழகம் தான் திமுகவுடைய அப்ரிவேஷன். அவங்களுக்கு ஒரு வேலையாக அதுதான் சார். எப்படி கமிஷன் கரப்ஷன், ஐயா பொதுச் செயலாளர் சொல்லியிருப்பார், கமிஷன் கரப்ஷன் சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி ஊழல் பண்ணி தான் இவ்வளோ கோடிகளை சேர்த்து வச்சுட்டு, நீங்கள் திருச்சி போய் பாருங்க, பாதி திருச்சி தில்லை நகர்னு நினைக்கிறேன் அவங்களுடைய வீடு, பாதி தில்லை நகர் அவங்க தான். எந்த ப்ராப்பர்ட்டி விற்கனாலும் அவங்க கிட்ட கேட்டு தான் விற்கணும். இங்கே சென்னையில் இருக்கிற அமைச்சர் எடுத்துங்க, இவங்க ஊழல் பண்ணாங்க எப்படி சார் அரசியல் நடத்துவாங்க? எப்படி இவ்வளோ செலவு பண்ணுறாங்க? வாரம் ஒரு வாட்டி இவ்வளோ நலத்திட்ட உதவி கொடுக்குறாரு. அவர் என்ன கம்பெனி வச்சிருக்காரா? கார்பரேட் கம்பெனி வச்சிருக்காரா? அவங்க என்ன கம்யூனிஸ்ட் மாதிரி உண்டியில் வச்சு இவங்க நலத்திட்ட உதவி பண்றாங்க. இவர் 3 பேர் மட்டும்தான் உங்களுக்கு வந்திருக்கு. A to Z எல்லாருமே ஊழல் தான். எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்துட்டா எல்லாருடைய ஊழலும் வெளியே வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டு அனைவரும் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். திருவண்ணாமலையில் ஒரு பிரிட்ஜே காணுமே சார், 16 கோடி ரூபாய் சார். கிணத்தை காணுன்ற மாதிரி பிரிட்ஜை காணோம் சார்.
பாருங்க, இப்போ இன்னும் ஒரு 6 மாதம் ஆட்சி காலத்தில் அவங்க எவ்வளோ பேர் ஜெயிலுக்கு போகிறாங்க மட்டும் பாருங்க. அது தொடர்ந்து வந்து செந்தில் பாலாஜி தொடர்ந்து அடுத்தடுத்து ஒவ்வொருத்தராக வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக பிரகாசமாக தெரியுது. இப்போ.
அவன் தான் ஊழல் 2358 பேர், KN Nehru 58 பேர்ட்டு 35 லட்ச ரூபாய் வாங்கிக்கிட்டு ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு இன்னைக்கு பத்திரிகையெல்லாம் போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே. இந்த பணத்தில் 35 லட்ச ரூபா ஒரு போஸ்டிங் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பத்திரிகைகள்லாம் இன்னைக்கு எழுதிட்டு இருக்கிறாங்க, கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஊழல்களை மன்னனே ஊழலை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது யாருங்க? கருணாநிதி தான். ஸ்டாலினுடைய அப்பந்தான் கருணா ஊழலை கொண்டு வந்தது. அதனால இந்த தமிழகத்தில் வந்து ஊழல் மிகுந்த ஆட்சியை கொண்டு வந்தது ஸ்டாலின். இப்பவும் ஊழல் தான் நடந்துட்டு இருக்கு. 2026 புரட்சி முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி மீண்டும் தமிழகத்துக்கு வரும். மக்கள்லாம் நிம்மதியாக இருப்பாங்க. அமைதி, வளம், வளர்ச்சி, அம்மாவனுடைய தாரக மந்திரம் மீண்டும் தமிழகத்தில் நிலை பெற போகுது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.